திருவைந்தெழுத்தான நமச்சிவாயா என்ற மந்திரத்தின் சிறப்பு மற்றும் வலிமையை உணர்த்துகின்ற இந்த பாடலை தினமும் பாடுவதன் மூலம் மனத்தில் உள்ள வஞ்சகமும் தீய எண்ணங்களும் நீங்கி நல்ல வாழ்வு கிட்டும் என்பது இதன் பொருள். வாழ்க்கையில் எந்த விதமான குறையுமின்றி வாழ தினமும் கூற வேண்டிய பதிகம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்சு உதைத்தன அஞ்சு எழுத்துமே. இதன் பொருள், தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலும் தூக்கம் இல்லாத விழித்திருக்கும் நேரத்திலும் மனம் கரைந்து உருகும் தன்மையுடன் நாள்தோறும் தியானிங்கள். எந்தவிதமான வஞ்சகமும் இல்லாமல் சிவபெருமானை திருவடிகளை போற்றுங்கள். அப்படி செய்யும்போது இறப்பை தரும் கூற்றுவனான யமன் பயந்து ஓடும். இந்த ஐந்து எழுத்துக்களான பஞ்சாட்சரமே நமசிவாய.